பதினொன்றாம் வகுப்பின் குப்தர் பாடப்பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வினாக்கள். கொஸ்டின் நம்பர் ஒன்று, முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை பற்றி கூறும் கல்வெட்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி மெக்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் இரண்டு, சமுத்திரகுப்தரின் ஆட்சி, அவரது ஆளுமை, சாதனைகளை பற்றி கூறும் கல்வெட்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரின் ஆட்சி, அவரது ஆளுமை, சாதனைகளை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் மூன்று, அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஹரிசேனர் ஆவார். அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் ஹரிசேனர் ஆவார். அலகாபாத் தூண் கல்வெட்டானது முப்பத்தி மூணு வரிகளில் நாகரிக வடிவத்தில் சமஸ்கிருத மொழியில் பொறிக்கப்பட்டிருந்தது. கொஸ்டின் நம்பர் நான்கு, தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர் குமாரதேவி என்ற லிச்சாவி இளவரசியை மணந்தார். ஆப்ஷன் பி லிச்சாவி என்பது மேற்கு பீகாரில் இருந்த பழமையான கணசங்கமாகும். ஆப்ஷன் சி லிச்சாவி என்பது கங்கைக்கும் நேபாள தராய்க்கும் இடைப்பட்ட பகுதியாகும். ஆப்ஷன் டி சந்திரகுப்தரின் புதல்வரான சமுத்திரகுப்தரின் பிரயாகை தூண் கல்வெட்டின்படி பிரயாகைக்கு மேற்கே மதுரா வரையுள்ள செழிப்பான பகுதிகளை கைப்பற்றினார். தவறான ஒன்று ஆப்ஷன் பி. சரியான விளக்கம் லிச்சாவி என்பது வடக்கு பீகாரில் இருந்த பழமையான கணசங்கமாகும். கொஸ்டின் நம்பர் ஐந்து, குப்த வம்சத்தின் முதல் மற்றும் இரண்டாவது அரசர்கள் யாவர்? சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர் ஆகிய இருவரும் குப்த வம்சத்தின் முதல் மற்றும் இரண்டாவது அரசர்கள் ஆவர். கொஸ்டின் நம்பர் ஆறு, குப்த பேரரசின் முதல் பேரரசராக கருதப்படுபவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர் ஆவார். குப்த பேரரசின் முதல் பேரரசராக முதலாம் சந்திரகுப்தர் கருதப்படுகிறார். கொஸ்டின் நம்பர் ஏழு. முதலாம் சந்திரகுப்தர் தனது மகன் சமுத்திரகுப்தரை எந்த ஆண்டு தனது வாரிசாக நியமித்தார்? விடை ஆப்ஷன் டி பொது ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டாகும். முதலாம் சந்திரகுப்தர் தனது மகன் சமுத்திரகுப்தரை பொது ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது வாரிசாக நியமித்தார். கொஸ்டின் நம்பர் எட்டு. கங்கை சமவெளியின் மேற்கு பகுதியில் ஒன்பது அரசர்களை படைபலத்தால் வென்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர் ஆவார். கங்கை சமவெளியின் மேற்கு பகுதியில் ஒன்பது அரசர்களை சமுத்திரகுப்தர் படைபலத்தால் வென்றார். கொஸ்டின் நம்பர் ஒன்பது. இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர் இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார். கொஸ்டின் நம்பர் பத்து. தெய்வபுத்திர சகானுசாகி என்பது யாருடைய பட்டமாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி குஷான பட்டமாகும். தெய்வபுத்திர சகானுசாகி என்பது ஒரு குஷான பட்டமாகும். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. இலங்கை அரசர் மேகவர்மன் எங்கு பௌத்த மடம் கட்ட சமுத்திரகுப்தரிடம் அனுமதி கோரினார்? சரியான விடை ஆப்ஷன் டி கயா ஆகும். இலங்கை அரசர் மேகவர்மன் கயாவில் பௌத்த மடம் கட்ட சமுத்திரகுப்தரிடம் அனுமதி கோரினார். கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு. பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு அரசின் எல்லைகளை போர்கள், திருமண உறவுகள் ஆகியவற்றின் மூலம் பேரரசை விரிவுபடுத்தியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. வசுபந்து என்ற மாபெரும் பௌத்த அறிஞரை ஆதரித்தவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர் ஆவார். வசுபந்து என்ற மாபெரும் பௌத்த அறிஞரை சமுத்திரகுப்தர் ஆதரித்தார். கொஸ்டின் நம்பர் பதினான்கு. குப்தர் நாணயங்களில் வீணை வாசிப்பது போல் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது? சரியான விடை ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர் ஆவார். குப்தர் நாணயங்களில் சமுத்திரகுப்தர் வீணை வாசிப்பது போல் பொறிக்கப்பட்டிருந்தது. கொஸ்டின் நம்பர் பதினைந்து. இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலம். சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலம் பொது ஆண்டு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து முதல் நானூற்றி பதினைந்து வரை ஆகும். கொஸ்டின் நம்பர் பதினாறு. ராமகுப்தருடன் வாரிசுரிமைக்கு போராடி ஆட்சிக்கு வந்த குப்த அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். இரண்டாம் சந்திரகுப்தர் அவரது சகோதரர் ராமகுப்தருடன் வாரிசுரிமைக்கு போராடி ஆட்சிக்கு வந்தார். கொஸ்டின் நம்பர் பதினேழு. தக்கான பகுதியை ஆண்ட வாகடக இளவரசருக்கு தன் மகள் பிரபாவதியை திருமணம் செய்து கொடுத்த குப்த அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. ஒன்று. மேற்கு மாளவம், குஜராத் ஆகிய பகுதிகளை இருநூறு ஆண்டுகளாக சாக அரசர்கள் ஆட்சி செய்தனர். இரண்டு. சாக அரசர்களை இரண்டாம் சந்திரகுப்தர் வென்றார். சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டு மட்டும் சரி. ஒன்றிற்கான சரியான விளக்கம்: மேற்கு மாளவம், குஜராத் ஆகிய பகுதிகளை நானூறு ஆண்டுகளாக சாக அரசர்கள் ஆட்சி செய்தனர். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. நவரத்தினங்கள் எனப்பட்ட ஒன்பது அறிஞர்கள் யாருடைய அவையை அலங்கரித்தனர்?
சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர் அவையை நவரத்னங்கள் எனப்பட்ட ஒன்பது அறிஞர்கள் அலங்கரித்தனர். கொஸ்டின் நம்பர் இருபது. பொறுத்துக. ஒன்று ஹரிசேனர், இரண்டு காளிதாசர், மூன்று அமரசிம்மர், நான்கு தன்வந்திரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றுக்கு ஆ, இரண்டுக்கு அ, மூன்றுக்கு இ, நான்குக்கு இ. ஒன்று ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், இரண்டு காளிதாசர் சமஸ்கிருத கவிஞர், மூன்று அமரசிம்மர் அகராதியை உருவாக்கியவர், நான்கு தன்வந்திரி மருத்துவர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. மதுராவில் மக்கள் தொகை அதிகம் எனவும் பாடலிபுத்திரத்தில் வசிப்பவர்கள் நல்ல பணக்காரர்கள், வசதியானவர்கள், ஈகை குணத்தில் ஒருவருக்கொருவர் போட்டி போடுபவர் என தனது பயணக்குறிப்பில் குறிப்பிடுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பாகியான் ஆவார். சீனாவிலிருந்து வருகை புரிந்த பௌத்த அறிஞர் பாகியான் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன், சகாரி ஆகிய பெயர்களை கொண்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. யாருடைய ஆட்சி காலத்தில் பாகியான் என்ற பௌத்த அறிஞர் சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் பாகியான் என்ற பௌத்த அறிஞர் சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி முதலாம் குமாரகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர் வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு. ஒன்று, இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில்தான் குப்த பேரரசின் விரிவாக்கம் உச்சத்தை எட்டியது. இரண்டு, இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் அவரது புதல்வர் முதலாம் குமாரகுப்தர் ஆட்சி செய்தார். மூன்று, முதலாம் சந்திரகுப்தரின் பேரன் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று சரியானதாகும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு. சக்கராதித்யர் என அழைக்கப்பட்ட குப்த அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் குமாரகுப்தர் சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்கந்தகுப்தர் குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது. குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி விஷ்ணுகுப்தர் குப்த வம்சத்தின் கடைசி அரசர் ஆவார். கொஸ்டின் நம்பர் முப்பது. விஷ்ணுகுப்தரின் ஆட்சி காலம். சரியான விடை ஆப்ஷன் ஏ பொது ஆண்டு ஐநூற்றி நாற்பது முதல் ஐநூற்றி ஐம்பது வரை விஷ்ணுகுப்தரின் ஆட்சி காலமாகும்.